Hi friends, welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசை வந்து எப்படி எதனால் கொண்டாடுறாங்க, ஆடி அமாவாசை வந்து என்னைக்கெலாம் வருது, நம்ம எப்போ வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வந்து சரியான நேரம், அதுக்கப்புறம் வந்து காகத்திற்கு எப்படி நம்ம வந்து படையல் போடணும், அதுக்கப்புறம் வந்து ஆடி அமாவாசையில் வந்து அம்மன் வழிபாடு எப்படி மேற்கொள்ளலாம்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசையின் சிறப்புகள் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான நாள் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அமாவாசை விரதம் என்பது அளவில்லாத புண்ணியம் பலன்களை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக வந்து மூணு அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைங்க. அதில் எதுலான்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இது மூணுமே வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசை நாளன்று விரதம் இருந்து நம்மளுடைய முன்னோர்களின் அருளாசியை நம்ம இந்த ஆடி அமாவாசையில் நம்ம வந்து பெறலாம். நாம் எல்லாரும் நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டு கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னா இந்த ஆடி மாதத்தில் தாங்க நம்ம அவங்களோட ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதுக்கு ஏற்ற காலம்னே இந்த ஆடி அமாவாசை தான் சொல்லி சொல்கிறாங்க. முன்னோர்கள் அவர் அவர்களின் மறைவிற்கு பின் செய்யக்கூடிய பித்ரு கடன் அப்படிங்கிறது தர்ப்பணம் அளிப்பது, விரதம் இருப்பது, அவர்களிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிக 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 ஒரு ஏற்ற அற்புதமான நாள் தான் இந்த ஆடி அமாவாசை நாள். தந்தை ஸ்தானத்துக்குரிய பகவான் கடக ராசியில் சஞ்சரிக்கும் மாதம்தான் இந்த ஆடி மாதம் அப்படி சொல்லுவாங்க. அந்த ஆடி மாதத்தில் தாய்க்குரிய கிரகமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்தில் ஆசி பெற்று சஞ்சரிக்கிற நாள்தான் இந்த ஆடி அமாவாசை. அதனால்தான் நமக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த முக்தி பெற்ற முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் தாங்க இந்த ஆடி அமாவாசை. நம்ம இந்த ஆடி அமாவாசை நாளன்று வந்து முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு படையல் போட்டு நம்ம வ வழிபாடு செய்தால் நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது வந்து ஐதீகம். இப்போ அவர்கள் வந்து நம் முன்னோர்கள் வேறு பிறவி எடுத்திருந்தாலும் கூட அவர்கள் அந்த பிறப்பில் அந்நற்பிறவி வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதும் சிறப்புக்குரிய நாள் தான் இந்த ஆடி அமாவாசை திருநாள். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி அமாவாசை என்னைக்கு வருதுன்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நாலு, அதாவது வந்து கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. தமிழுக்கு வந்து ஆடி எட்டு வருதுங்க.
இருப்பினும் ஆடி அமாவாசை வந்து இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை வந்து மூணு அஞ்சுக்கு தொடங்கிறது. முடியுதுன்னு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி அஞ்சு ஒன்று நாற்பத்தெட்டு கா அதிகாலையில் தாங்க முடியுது. அதனால் வந்து ஜூலை இருபத்தி நாலே நம்ம வந்து ஆடி அமாவாசைன்னு சொல்லி நம்ம வந்து கொண்டாடப்படுறோம். திதி திதி கொடுக்கறதுக்கு வந்து உகந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒம்போதரைலேருந்து பத்தரை காலையில். நம்ம இந்த ஒம்போதரைலேருந்து பத்தரைக்குள்ளே குறிப்பிட்ட நேரத்தில் திதி அல்லது தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்வதற்கான காரணம் என்னன்னு கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பதற்கு சூரியன் உதய உதயத்திற்கு பிறகு உச்சி வேளைக்கு முன்பாக தான் நம்ம வந்து கொடுக்கணுங்க. அதனால தான் இந்த குறிப்பிட்ட நேரத்தை அமாவாசை அன்று வந்து திதி கொடுக்க உகந்த நேரம்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அமாவாசை அன்று வந்து என்ன படையல் வைக்கலாம்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் விரும்பி உண்ணக்கூடிய உணவுகளை வைக்கலாங்க. அதோடு மிகவும் முக்கியமானதாக வந்து காய்கறி வகைகள், சாதம், அப்பளம், பருப்பு வகைகள், பாயாசம் வைக்கலாம். அதோடு குறிப்பாக வந்து காயில் வந்து வாழைக்காய், புடலங்காய், கீரை வகைகளில் வந்து முருங்கைக்கீரை அல்லது அகத்திக்கீரை வைப்பதும் வந்து மிகவும் சிறந்ததுங்க. பொதுவாகவே அமாவாசை நாளே வந்து எல்லார் வீட்லேயும் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வந்து கூட்டுன்னு பார்த்திங்கன்னா அவியல் கூட்டு சொல்லுவாங்க. எல்லா காய்கறியுமே அதில் வந்து சேர்த்துருப்பாங்க. அதை தான் வந்து பெரிய விசேஷமாக வந்து வைப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காகத்திற்கு வந்து எந்த திசையில் வந்து உணவு வைக்கணும், அதாவது வந்து படையல் போடணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். காகத்திற்கு உணவு வ உணவு வைக்கக்கூடிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு மற்றும் தெற்கு திசையில் வைப்பது தான் சிறப்புங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் சூரியன் உதிக்கும் திசை, அதனால் வந்து அது வந்து புதி புனிதமானதாக கருதப்படுகிறது. உங்களுடைய முன்னோர்கள் வந்து கிழக்கு திசையிலிருந்து வருவதாக தான் ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. எனவே தான் காகத்திற்கு வந்து கிழக்கு திசையில் வந்து உணவு வைக்கிறது வந்து சிறந்தது. இரண்டாவதாக தெற்கு திசை வந்து யம யமதர்மராஜாவுடைய வந்து திசையாகும். அமாவாசை முன்னோ அமாவாசை அன்று வந்து முன்னோர்களுக்கு வந்து எள் மற்றும் தண்ணீரை தெற்கு திசையில் வைத்து தான் படைப்பார்கள். இதனால்தான் தெற்கு திசையில் காகத்திற்கு உணவு வைப்பதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என நம்பிக்கை. அன்றைய தினத்தில் காகத்திற்கு உணவு வைக்கும்போது வந்து நம்ம வந்து சூரிய உதயத்திற்கு பிறகு தான் செய்யணுங்க. அதுவும் வந்து தர்ப்பணம் முடித்து விட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து காகத்திற்கு வந்து உணவு வைக்கணும். காகத்திற்கு உணவு வைப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்களை வந்து மனதில் நினைத்து விட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு அவர்களுக்கு நன்றி செலுத்திட்டு வந்து நம்ம வந்து காகத்துக்கு உணவு வைக்கணும். அடுத்து என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா ஆடி அமாவாசை அன்று வந்து என்ன தர்மம் செய்யலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை தினத்தில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் செய்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு. அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு வந்து செய்கிறதுனால வந்து கூடுதலாகவே பலன் கிடைக்கும்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அன்னதானமாக வந்து நம்ம வந்து தயிர் சாதம் போடுறது வந்து ரொம்பவே சிறப்பு அன்றைய தினத்தில். அதுக்கப்புறம் வந்து பறவைகளுக்கும் உணவு அளிக்கலாம். காகத்திற்கு வைப்பதன் மூலம் வந்து பித்ரு தோஷம் வந்து நிவர்த்தி அடைய முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வந்து பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். அதுவும் இந்த ஆடி அமாவாசையில் கொடுக்கறது வந்து கூடுதல் பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானதுங்க, இந்த ஆடி அமாவாசை அன்று வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்களாங்க. தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக சாப்பிடவே கூடாதுங்க. நம்ம வந்து சாப்பிடாம உபவாசம் இருந்து தாங்க நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பொதுவாகவே வந்து எல்லாரும் வந்து அமாவாசை நாளே வந்து அது வந்து இருண்ட நாள்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ஆனால் நிச்சயமாகவே அது கிடையாதுங்க. அமாவாசை, அதுவும் ஆடி அமாவாசை வந்து மிக மிக விசேஷமான நாளுங்க. அதுவும் அன்றைய தினத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாளுங்க. அதனால் வந்து இந்த ஆடி அமாவாசை அன்று வந்து எல்லோரும் அவர்களுடைய முன்னோர்களை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இதுதாங்க நம்மளுடைய சேனல். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.